பிடியதன் உருவமை கொளமிகு கரியோடு வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரகமான விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில மாதத்தினுடைய பிப்ரவரி மாதம் பிறக்கின்றது. இந்த பிப்ரவரி மாதம் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிறக்கின்றது. மிக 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 சொல்லிக்கொண்டே போகலாம். அற்புதமான மாதம், ஆனந்தமான மாதம், அதிசயத்தை கொடுக்கக்கூடிய மாதம், மிகவும் அதிக செல்வாக்கும் நெடிய செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம். ஏன் ஐயா அப்படியெல்லாம் சொல்கிறோம்னு கேட்டால், நேயர்கள் நன்றாக இருக்கணும், அப்போ தான் நாங்கள் நல்லாயிருப்போம். நேயர்கள் வளமும் நலமும் பெற்று வாழணும். இந்த நலம் வளம் என்ற சொல்லுக்கு உரிய தைப்பூசம் அன்று இந்த மாதம் பிறக்கின்றது. எனவே நேயர்களுக்கும் மாதாந்திர ஜோதிட நிறுவனத்திற்கும் எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வாழ இந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த தைப்பூசம் நன்னாளில் எல்லோரும் அந்த ஆறுமுகன் வள்ளி தெய்வானை சமேதா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடி தாமரையை தொழுது மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழில் கருணை போற்றி, எவரும் துதிக்கி நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடிவகள் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, அவனுடைய திருக்கை வடிவேலனை போற்றி போற்றி என்று காசிப முனிவர் சிவாச்சாரிய அருளிக்கூடிய அந்த பதிகத்தோடு அடுத்து பிப்ரவரி மாதத்துக்குரிய பன்னெண்டு மாதத்துக்குரிய ராசி பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ள. அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. சித்திக்கு உரியது, புத்திக்கு உரியது, ஞானத்துக்குரியது, அஞ்ஞானத்தை விரட்டுவது, விஞ்ஞானத்தையும் தேடி கொடுப்பது, அயலார் கன்றிக்கு போவது, அயலார் ஊருக்கு செல்வது. ஏன்னா உபயலக்கணம், உபயராசி, வெளியே தான் சார் போகணும், வெளியே தான் போகணும், உள்ளே இருக்க முடியாது. நீங்கள் என்ன செஞ்சாலும் மிதுனமும் சரி, சதயம் மிதுனமும் சரி, துலாமும் சரி, கும்பமும் சரி, இந்த ஜிக்ஸாக், இந்த திரிகோணாதிபதி கண்டிப்பாக வெளியே தான் போகணும். அப்படிப்பட்ட ராசி மிதுன ராசிக்கு இந்த மாதம் நேயர்களுக்கு என்ன எங்க குரு வந்து எங்கள் வீட்டில் உட்காந்துருக்காருயா, ராமர் எங்கள் வீட்டில் இருக்கும்போது ஐயா வனவாசம் போனார். இதுவும் தவறு, அதுவும் தவறு. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார்? உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசிநாதன் லக்னாதிபதியாக இருக்காரா, ராசிநாதனாக இருக்கிறாரா, லக்னாதிபதியாக இருக்காரா, ராசிநாதனாக இருக்காரா, இதை அனலைஸ் பண்ணுங்க. இதை அனலைஸ் பண்ணி வச்சா தான் அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். இதை அனலைஸ் பண்ணால் ஒரு மகத்தானதாக உங்களுக்கு கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே மிதுனராசி நேயர்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்டது, கல்வி கடனை நீக்குவது, புத்தியை கொடுப்பது, பார்த்தீங்களா? எல்லாமே புக்ஸு சம்மந்தப்பட்டது, ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்டது, இயக்கங்கள் சம்மந்தப்பட்டது, வாய்ச்சொல் வீரர், அரசியல் சம்மந்தப்பட்டது, அனுபவம் சம்மந்தப்பட்டது, சகோதரர் சம்மந்தப்பட்டது, சகோதரி சம்மந்தப்பட்டது, வெற்றியை கொடுக்கக்கூடியது, வினையை அறுப்பது. மூன்றாம் இடம் வெற்றியை கொடுப்பது, இளைய சகோதரனை மெய்ப்பிப்பது, இளைய சகோதரனை மெய்ப்பிப்பது, அறிவுக்குரியது. அங்கே பலசாலிக்கு இடமில்லை, புத்திசாலிக்கு தான் இடம். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு நிச்சயமாக குரு உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்றால் ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். அந்த ஸ்தான பலம் பெற்றிருக்கிறது யாருக்கும் கிடைக்காது. ஸ்தான பலம் பெற்றிருக்கார். இன்னொரு ஆறு மாதம் இப்போதைக்கு மிதுன ராசிகளுக்கு உங்களுக்கு வந்து இப்போ புதன் திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் புதன் புத்தி நடக்கணும். வெற்றி உங்கள் பக்கம்தான். இந்த குரு புத்தி வந்துடக்கூடாது. குரு உங்கள் வீட்டில் இருந்தாலும் குரு புத்தினா உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்குரியவர், ஏழுக்கும் பத்துக்குரிய பார்ட்னர்ஷிப் கவனம், ஃபேமிலி கவனம். பார்த்தீங்களா? ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம். சரத்துக்கு நான் சொல்லலை, ஸ்திரத்துக்கு சொல்லலை. ஆனால் அந்த உபய லக்கணத்துக்கு மட்டும் சிக்கல், அது பெரிய விக்கல். எங்கே போனாலும் சர்க்கல், எங்கே போனாலும் சர்க்கல், என்ன செஞ்சாலும் சறுக்கே விழும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா உபயம்ங்கிறது ஏழுக்கு ஏழு பாவி, ஏழுக்கு ஏழு பாவி. எத்தனை நீங்கள் கொண்டாந்து வீட்டுக்காரம்மாவுக்கு என்னென்ன நீங்கள் கொடுத்தாலும் சரி, நல்ல பேர் எடுக்கிறது ஒரு மைனஸ் ஒரு பர்சன்ட் வேணால் இருக்கலாம். அது எதுக்காக? குழந்தைகளுக்காக. இப்போதைக்கு யாருக்காக வாழணும் தெரியுமா? இப்போ யாருமே துணைவிக்காக வாழ வாழ வேண்டியதில்லை. இப்போ எல்லாம் குழந்தைகளுக்காக. ஒரு குழந்தைய குழந்தையே பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு. சாப்பாட்டு உறவு, சாப்பாட்டு முறைகள் எல்லாமே கண்ட்ரோலு. அப்போ பேபியை கொடுக்கக்கூடிய இடமும் கண்ட்ரோலாக இருந்தால் எப்படி இருக்கும்? கருவறை இல்லையா? கருவறையை கவனமாக வச்சுக்கணும்ல, அதுக்கு பக்குவம் இருக்கணும்ல. கோயிலுக்கு போகிற கருவறையும் இது ஒன்று தானே. தாயின் கருவறையும் கோவில் கருவறையும் அந்த தாயின் கருவறையும் ஒன்று தானே. எவ்வளவு புனிதமாக வச்சுருக்கணும். அதுக்கு தானே புனிதத்தன்மை, அதுதானே புனிதத்தன்மை. அப்படிப்பட்ட இடம், அப்படிப்பட்ட நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்கள். குரு இருக்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. நல்ல அப்ராடுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்ராடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியராக போகலாம், அப்ராடுக்கு போகலாம், புக்ஸ் எழுதலாம், ரைட் எழுதலாம், ரைட் சகோதரர் ஆகலாம். நிறைய இருக்குது. ஸ்டேஷன் இருக்குது, லைப்ரரி இருக்குது, நூல் நிலையம் இருக்குது, கல்வி நிலையம் இருக்குது, ஜெராக்ஸ் இருக்குது. அந்த கருப்பு புதன், கருப்பு சனி புதன் தன்னை விட்டு போகாது, தன்னை விட்டு நீங்காது. அப்படிப்பட்ட புதன், அப்படிப்பட்ட மிதுனம். இதை செஞ்சிங்கன்னா வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு. அடுத்து கண்டிப்பாக நெகட்டிவ் பாயிண்ட்.
எங்கே போனாலும் அந்த தனுசு லக்கணமோ தனுசு ராசியா, மீன் லக்கணமோ மீன ராசியா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடமும் பத்தாம் இடம் உங்களுக்கு முழு பாவி. அந்த தசை பற்றி பார்க்கும்போது நீங்கள் எத்தனை யோக பலம் பெற்றாலும் பாருங்கள், அந்த குரு திசை புதன் புத்தி, புதன் திசையில் குரு புத்தி வரும்போது மிக மிக கவனம். அரைச்சிரும், பிடிச்சி மேஞ்சிரும், நிறைய வரும், நிறைய நிறைய போயிடும், நிறைய வரும், நிறைய நிறைய போயிடும். எவ்வளவு சம்பாதிக்கணும் ஐயா, நிறைய சம்பாதிக்கணும் ஐயா, கையில் தங்கலையா, கையில் தங்கவே மாட்டேங்குதுயா. நைன்ட்டி பர்சன்ட் இப்போ அதுதான் பிரச்சனையே. தொண்ணூறு பர்சன்ட் இப்போ அவங்க தான் அதை தான் பண்ணுறாங்க, அதைத்தான் சொல்கிறாங்க எங்ககிட்ட. ரிப்போர்ட்டோடு வர்றது அதுதான். நல்ல கடவுள் கொடுக்குறாரு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, நீங்களும் சொல்கிறீங்க, உண்மையை சொல்கிறீங்க. ஆனால் நிற்க மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது. ஒரு வெள்ளிக்கிழமை போங்க, ஆறு டு ஏழு சுக்கிர உரை, ஒன்று டு ரெண்டு சுக்கிர உரை இப்போ நட திறக்காது. எட்டு ஒம்பது சுக்கிர உரை போங்க. எட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்க, அந்த புள்ளி இல்லாத பழம் எலுமிச்சம்பழம், ஒரு ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு வாங்கி அம்பாள் பாதத்தில் குங்குமம் ஒரு பாக்கெட் வாங்கி அம்பாள் பக்கத்தில் வைங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்னா முருகனுக்கு போங்க, வெள்ளின்னா தாயார் சன்னதி போங்க. போய் செஞ்சு சங்கல்பம் பண்ணிட்டு சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். உங்கள் பேருக்கு எதுவும் பண்ணக்கூடாது, சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்போ சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணும்போது நிச்சயமாக அவள் உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பாள், உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பாள். அப்படி இருக்கும்போது ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், விவேகத்தை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், அந்த செலவினங்களை குறைக்கும். என்னை பொறுத்தவரை செலவினங்களை குறைக்கும். குறைச்சாலே போதுமே, உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ண வேண்டாம்ல. அதனால் அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த குரு உங்கள் வீட்டில் இருக்கிறனால பயப்படாதீங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. ஒரு அஞ்சு அஞ்சு மாதத்துக்கு கொஞ்சம் அப்படி அப்படி போய் போய் வரும். அடுத்து குரு பயிற்சி ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த குரு பயிற்சியிலேருந்து கோடீஸ்வர யோகம் மிதுன ராசிக்கு உண்டு.